அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஷாபானுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்யக்கூடிய அமல் மற்றவங்களும் செய்யணும். அதனால் நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்குன்னு காரணமாக மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு நேர் வழியை வச்சுருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால சொல்கிறேன், மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டுங்க. ஏன்னா நிறைய பேர் போன வீடியோவில் துவாவுக்காக வேண்டியிருந்துங்க. குழந்தைக்காகவும் சரி, கடனுக்காகவும் சரி, மற்ற எந்த தேவைக்காக இருந்தாலுமே சரி, எனக்கு எப்படி நான் துவா செய்கிறேனோ அதே போல் தான் உங்களை அனைவருக்காகவும் துவா செய்கிறேன். யார் யாரெல்லாம் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்களோ அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக்கி மென்மேலும் சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. யாரெல்லாம் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்களோ, அதுவும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ, அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி மென்மேலும் நோயற்ற வாழ்வையும் அல்லாஹத்தாலா கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். ஷாபானுடைய கடைசி வெள்ளிக்கிழமையுடைய நாட்களில் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம விட்டு இன்னும் கொஞ்ச நாட்கள்லே வந்து Shaban முடிய போகிறது. இன்ஷா அடுத்து நம்ம எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ரமலான் இன்ஷா அல்லாஹ் வரப்போகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி இந்த ஜும்மாவுடைய இந்த ஷாபானுடைய வெள்ளிக்கிழமையில கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் ஓதிவிடுங்க. அல்லாஹத்தாலா அதைத்தான் எதிர்பார்க்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் விரும்பக்கூடியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பல நாட்களும் பல சிரமங்கள் நம்மை விட்டு விலகாதா, நம்ம இந்த மாதிரி நல்ல முறையில் சந்தோஷமாக நம்ம இருந்துட முடியாதா, இருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஏங்கக்கூடியவங்க இருந்து கொண்டு தான் இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இது ஓதி வரும்போது, அதுவும் வெறும் 4 ஆயத்துக்களை கொண்ட இந்த சூறா தான் நம்ம எல்லோருக்கும் மனப்பாடமான ஒரு சின்ன சூறா தான், ஒரு குட்டி சூறா தான் இன்ஷா அல்லாஹ். இதை ஓத நமக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கூட தெரியாது. கொஞ்ச நேரம்தான், சிறிய நேரத்தில் நம்ம ஓதி முடித்து விடலாம். இதை ஓதும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டிருக்க கவலை அல்லாஹ் தஆலா போக்கி கொடுக்கிறான். வேதனை நம்மை விட்டு விலகும், செல்வம் நம்மிடத்துல வந்து சேரும். இன்னும் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சமாதானமாக நிம்மதியாக நமக்கு சந்தோஷமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு சூறா இன்ஷா அல்லாஹ். இந்த சின்ன சூறாவையும் இந்த ஒரு சலவாத்தையும் நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் நமக்கு எல்லா தேவைகளையும் நடத்தி கொடுப்பான், பல கஷ்டத்தையும் நீக்கி கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற ஒரு சூறா தான். ஏன்னா இந்த சூறாவை ஒரு அடியான் ஒரு முறை ஓதினாலே அவனுக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் புனிதமான காபாவில் ஈத்துகாஃப் இருந்த பிரதிபலனை அந்த அடியான் அடைகின்றான். இன்னும் புனிதமான காபாவை தவாப் செய்த பிரதிபலனை போல 10 மடங்கு இரட்டிப்பான நன்மை அல்லாஹ் தஆலா அந்த அடியானுக்கு வழங்குகின்றான். இந்த ஒரு 4 ஆயத்து கொண்ட சூறாவை நம்ம ஓதி வரும்போது எவ்வளோ பேர் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு எப்படியாவனும் போகணும், அந்த காபாவை நம்ம தொற்றணும், அந்த காபாவை தவாப் செய்யணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஆசைப்படுவோம். எல்லாருமே ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த சூறாவை நம்ம ஓதி வரும்போது அல்லாஹ் தஆலா அந்த நன்மையை கொடுக்குறான். எதனால்? இந்த ஜும்மாவுடைய நாளில், ஜும்மாவுடைய நாளுன்றது ரொம்ப சிறப்பிற்குரிய நாள். அந்த நாளில் இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது எவ்வளவு சிறப்பாகவும் எவ்வளவு நன்மையான விஷயமாக இருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள். இது ஓதுனனால இன்னும் ஏராளமான பலன்களை அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்குறான். ஒரு அடியான் ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சென்றாலே இந்த சூறாவுடைய சிறப்புகள் வந்து சேரும். அது சொல்லப்போனால் ஒரு அடியான் ஓதிய பின்னாடி இந்த சூறாவினால் 12 பலன்களை அல்லாஹ் தஆலா அந்த அடியானுக்கு கொடுக்குறான். ஏன்னா இந்த ஷாபானுடைய கடைசி நாட்களில் ரொம்ப ரொம்ப சக்தி மிகுந்த இந்த சக்தி பெற்ற சூறா தான் சூரத்துல் குரைஷ். இந்த சூரத்துல் குரைஷை நான் உங்களுக்கு ஓதியும் காட்ட போகிறேன். வெறும் சின்ன சூறா, சின்ன குழந்தைங்களே வந்து ஓதுவாங்க, மதர்சா படிக்கிற குழந்தைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நன்மை மிகுந்த ஒரு சூறாவாக இருக்கிறது. இதை நான் உங்களுக்கு ஓதியும் காட்ட போகிறேன். இந்த சூரத்துல் குரைஷ்ன்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறப்பதற்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னதாகவே ஹாசிம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய உப்பாவான ஹாசிமுடைய காலத்தில் மக்காவில் வறட்சியின் காரணமாக ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு கொண்டும் இன்னும் மிருகங்கள்லாம் அங்கே இறந்து போய் கொண்டே இருந்தாங்க. வறட்சியின் காரணமாக மக்கள் சாப்பிட்றது கூட ஒன்றும் இல்லாமல், அந்த காய் கனி, இன்னும் மழை இல்லாமல், தண்ணி இல்லாமல், உணவு இல்லாமல் ரொம்பவே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அப்போ குழந்தை எல்லாமே சரி ரொம்பவே வந்து அழுகுரல் தான் அங்கே கேட்டுச்சு. இதன் காரணமாகவே தாய் தந்தையெல்லாம் தற்கொலை பண்ண முயற்சி சென்ற போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய அப்பாவான ஹாசிம் அவங்க வந்து எல்லா நபர்களையுமே ஒன்று சேர்த்து நம்ம எவ்வளோ வந்து புனித காபாவை பாதுகாக்கக்கூடிய எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்குறான். கவலைப்படாதுங்க, இந்த பட்டினி கஷ்டத்தை தீர நம்ம என்ன செய்யணுமோ இன்ஷா அல்லாஹ் அதை நல்ல முறையில் செய்வோம்னு சொல்லிட்டு வியாபாரம் செய்ய தொடங்கினாங்க. அங்கே மக்காவில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருட்டால் அந்த வியாபாரத்தில் லாபம் கிடச்சிச்சு. அப்படிப்பட்ட வறட்சி விலகியே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை வழங்கினா.
ஒருவன் ஒரு முறை இந்த சூறாவை ஓதும் போதே 10 நன்மை கிடைக்குது. புனித காபாவை தவாப் செய்த நன்மையில் 10 மடங்கு இரட்டிப்பு நன்மை அல்லாஹ் கொடுக்குறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஜும்மாவுடைய நாளில் கண்டிப்பாக இந்த சூறா ஓதணும். இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நபி மீது சலவாத்து ஓதணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு அடியானிடத்திலும் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க சலவாத் ஓதுறதுனால. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் 100 தடவை நீங்கள் ஓதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஓதுறதுனால நம்முடைய தேவைகள் நிறைவேறுது, கண் திருஷ்டி விலகும், செய்வினை பலிக்காது. இன்னும் இந்த சூறாக்களையும் நம்ம சேர்த்து ஓதி வரும்போது அதுவும் ஒவ்வொரு முஃமினுடைய வாழ்க்கையிலும் பரக்கத்து ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் தஆலா அந்த பரக்கத்து இருந்தாலே வெற்றியை கொடுக்குறான். பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்து கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், உணவில் பரக்கத்து கிடைக்கும். இந்த 4 ஆயத்துக்களை இந்த சூறாக்களே போதுமானதாக இருக்குது. இன்ஷால்லா இந்த சூறாக்களை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் உங்களுடைய தேவை நிறைவேற்றி கொடுப்பான். அதனால் மொதல் விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய சலவாத்தை, அதுவும் கடைசி ஷாபானுடைய ஜும்மாவுடைய நாளில் இருக்கும், அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் சலவாத்தை 100 தடவை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு அடுத்து இந்த சூறாக்கள் சூரத்துல் குரைஷ் இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லீலாஃபி குரைஷ் إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. ரொம்ப ரொம்ப 4 ஆயத்துக்களை கொண்ட ரொம்ப சிறிய சூறா தான். இந்த சூறாவை நீங்கள் 200 தடவை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த ஒரு மூன்றாம் கலிமாவை குறைந்தபட்சம் நீங்கள் 100 தடவை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு கலிமா தான். இதை ஓத நமக்கு சிரமமே ஆகாது. இந்த கலிமாவை முடிஞ்சளவு எவ்வளோ எண்ணிக்கையில் வேணுமானாலும் அதெல்லாம் குறைந்தது ஒரு 100 தடவையாவது ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம ஒரு தடவை ஓதும்போதே சொர்க்கத்தில் ஒரு மரத்தை நடுகிறானா, அப்போ 100 தடவை ஓதும்போது அல்லாஹ் என்ன பிரதிபலனை கொடுப்பான்? மகத்தான பிரதிபலனை அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவருக்கும் கொடுப்பான். அதே ஓதி வரும்போது ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செய்யும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான். இறைவனுடைய கருணை நமக்கு கிடைக்கும். சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கும். சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்க அல்லாஹ் உதவி புரிவான். இன்னும் சொல்லப்போனால் மீசான் தராசே கணக்க வைக்குமா, அந்த அளவுக்கு சக்தி கொண்ட ஒரு களிமா தான் இன்ஷா அல்லாஹ். இதை ஒவ்வொரு அடியானும் ஓதிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு மொமீனும் இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த Shaban நமக்கு வருமா?
நம்ம இருப்போமான்றது நமக்கு தெரியாது. இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹுக்கு பிடித்த மாதிரி அதிக நன்மை கொண்ட இந்த ஆயத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதிடணும். இதை கடைசியாக இந்த மூன்றாவது கலிமாவை நீங்கள் முடிஞ்ச அளவு 100 தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையை கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். நீங்கள் என்ன நீயத்து வச்சு அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் நடக்காதுன்னு இனி கைவிட்ட காரியத்தை கூட அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுப்பான். என்னுடைய ரப்பு எனக்கு தந்த சோதனையை நீக்கி என்னுடைய தேவையை நிறைவேற்றி தருவான்ற நம்பிக்கையோடு, ஈமானில் உறுதியோடு, தக்வாவோடு அல்லாஹ் மீது நம்ம பொறுப்பை சாட்டணும். அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு அல்லாஹ் இடத்துல கேட்கணும். நான் எவ்வளோ வாட்டி தான் கேட்குறேன், அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுக்க மாட்டேறான், எவ்வளோ கஷ்டம் எனக்கு வந்துட்டு தான் இருக்குது, எனக்கு எங்கே நிம்மதி இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் மீது அவநம்பிக்கை கொள்ளாதீங்க யாருமே. அல்லாஹ் தஆலா நிச்சயம் நமக்கு ஒரு சோதனை கொடுக்குறான் அப்படின்னா அதற்கான வழிகளையும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருப்பான். ஒரு வாசல் மூடி இருக்குன்னா இன்னொரு வாசல் அல்லாஹ் தஆலா பிரம்மாண்டமாக திறக்க வச்சுருப்பான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியதான் இந்த சூறாக்களும் கலிமாக்களும் சலவாத்துகளும். அதனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் விரும்பக்கூடிய இந்த முறைப்படி இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அல்லாஹ் தஆலா ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான். நிச்சயம் அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ரப்பாகி இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நம்பிக்கையோடு ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க. அல்லாஹ் தஆலா அந்த நன்மை உங்களுக்கு தான் கொடுப்பான். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போட்டு கொண்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்ம அனைவருடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் சிரமங்களையும் போக்கி செல்வ செழிப்போடும் கடனில்லாத வாழ்க்கையோடும் பரிபூரண உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இந்த ஜும்மாவுடைய நாளை முன்னிட்டு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.